ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கிறதுங்கிற வீடியோ தான் போட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்க ரேஷன் அரிசி இருக்குங்க இல்லையா, அதை வச்சு நம்ம என்ன செய்யலாங்கிறது தான் இப்போ இந்த வீடியோ. நம்ம ரேஷன் அரிசியை வந்து புழுங்கல் அரிசி வந்து 3 கப்பு எடுத்துக்க போகிறோம். பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி 1 கப் எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு அரிசி, எந்த சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எடுத்துக்க போகிறோம். அதில் 1 கப், மொத்தம் 5 கப். 5 கப் அரிசிக்கு 1 கப் உளுந்து. அதோடு சேர்த்து நல்ல நல்ல ஒரு இட்லி சாஃப்டாக வரணும்னா கொஞ்சமாக ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து என்ன, இந்த அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கணும். ஜவ்வரிசியை வந்து தனியாக ஊற வச்சு ஆட்டும்போது ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை போட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். அப்படி போட்டு நீங்கள் இட்லி ஆட்டிக்கும் போது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இப்போ அந்த ரேசியோவில் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், நான் அந்த ரேஷியோவில் தான் போட்டிருக்கேன். இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி, இது மூணும் கலந்தது தான். இது வந்து ரேஷன் அரிசி மாதிரியே தெரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு கழுவி இருக்கும். இதில் வந்து உப்பு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சு கழுவுனோம்னா இந்த மாதிரி பியூர் ஒயிட்டாக வந்துடும். இது ரேஷன் அரிசி மாதிரியே தெரியாது. நம்ம இட்லி போட்டு ஆட்டினோம்னா ரேஷன் அரிசினே தெரியாது, வீட்டு அரிசி மாதிரியே இருக்கும். இட்லி செம சாஃப்டாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் நிறைய இதை வந்து நல்லா கழுவணும். நல்லா எந்த அளவுக்கு கழுவி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இது. அது ஆனால் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி எடுத்தால் தான் இந்த மாதிரி வரும். ஒரு 6-7 தடவை கழுவிட்டு கடைசியாக வந்து மினரல் வாட்டர் ஊற்றி தான் இதை ஊற வைக்கணும். அப்படி ஊற வச்சிங்கன்னா இது வந்து இந்த அளவுக்கு இருக்கும். இதை அரைக்கும் போது நான் திரும்ப காட்டுறேன், வீடியோ எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இனிமேல் அரிசி அரைக்கலான் இருக்கோம். இந்த ஸ்டேஜில் உளுந்தை ஊற வச்சுக்குவோம். 1/2 அன் ஹவர் உளுந்து ஊறினா போதும். 10 கப்பு அரிசிக்கு 2 கப்பு உளுந்து போட்டால் போதும். இந்த மாதிரி தலை தடவை போட்டுக்கலாம். 1,
எதுக்கே தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? யாரை கேட்டு எங்க டீ போட சொன்னீங்க? பெரிய முட்டாள்தனமா பண்றதா நினைப்பா? என்ன சார் பேசுறீங்க? என்னையா என்ன? இல்லைங்க, நான் தான் உங்களை கொஞ்சம் பொறுமையா இருக்க சொன்னேன்ல. இந்த டிசியே வந்து டம்மியை மாத்திட்டு நான் தான் சொன்னா கூட யாரும் நம்பிக்க மாட்டாங்க.
என்னடா இவ்வளோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க.
இப்போ போய் அவர் சொன்னா
எங்கள் ஃபேமிலி பெருசு, எல்லாத்துக்கும் கொடுப்போம். அதை நான் அப்பா வீட்டுக்கு இதுக்கெலாம், அதனால தான் நாங்கள் அதிகமாக போடுவோம். இப்போ இந்த அளவுக்கு ஊற போட்டுக்குவோம். தனியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதை கழுவிட்டு வந்துடுவோம். கழுவி ஊற வச்சுட்டு அரைக்கும் போது காட்டுறேன். இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசி போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக ஜவ்வரிசி போட்டிருக்கோம். இந்த ஜவ்வரிசி நல்லா மையணும். ஊறினதும் பொத பொதன்னு வந்துருச்சு பாருங்கள். ஒரு கைப்பிடி தான் போட்டோம். அது மஞ்சிட்டு தான் அரிசியை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா மைஞ்சிடுச்சு. அந்த ரவை பதம்னு சொல்கிறாங்களா, அந்த பதத்தில் எடுத்தால் போதும். பார்த்தீங்கன்னா உளுந்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அரிசி அரைச்சிட்டோம். உளுந்தை பாருங்கள், நல்லா கழுவி இந்த மாதிரி பருப்பை வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் போட்டு ஊற வச்சு வச்சுக்கிட்டோம். இப்படி அரைச்சாதான் ஃப்ளஃபியாக இட்லி சூப்பராக வரும். இப்போ வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஃபஸ்ட்டு அதில் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போடுவோம். ஏன்னா வெந்தயம் மையவே மையாது, அது ஒரு மாதிரி மஞ்சளாக மிதக்கும். இட்லியோட நிறம் மாறும். அதுக்காக தான் இது ஒரு டிப்பு, இதையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. வெந்தயம் நல்லா மஞ்சத்துக்கு அப்புறம் உளுந்தை போடுங்க. இல்லைன்னா வெந்தயம் வந்து அப்படியே அங்கங்கே மஞ்சள் மஞ்சளாக தெரியும். இட்லி வந்து ஒயிட்டாக இருக்காது, ஒரு மாதிரி கலராக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மஞ்சிடுச்சு. பாருங்க, இந்த ஸ்டேஜில் உளுந்து போட்டுக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா இட்லி நல்லா உங்களுக்கும் சூப்பராக நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் லெவலுக்கு உங்களுக்கு இட்லி வரும். இப்போ வந்து இந்த உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு உளுந்தை மட்டும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா நைஸாக மைய விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டினீங்கன்னா உளுந்து வந்து ப்ளஃபியாக சீக்கிரத்தில் மஞ்சிரும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், சீக்கிரம் மஞ்சிரும். இது நல்லா தண்ணி விடாத வடை பதத்துக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு தண்ணி விட்டிங்கன்னா சீக்கிரம் மஞ்சிரும். நமக்கு வந்து இட்லி மாவு வந்து பாருங்கள், 2 உரல் வந்தது. ஃபஸ்ட்டு ஒரு உரல் வந்தது, ரெண்டாவது ஒரு உரல். இப்போ அதே மாதிரி உளுந்து 2 உரல் வரணும். அதுதான் அந்த ரேஷியோ இருந்தால் தான் இட்லி வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா இட்லி கரெக்டாக வராது. இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் நம்ம மாவு வந்து எந்த அளவுக்கு வருதுங்கிறத. ஒரு சில மாவுலாம் உளுந்து சரியில்லைன்னா வராது. அப்படிங்கும்போது அப்போ வந்து நமக்கு இட்லி கல் மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா தண்ணி மட்டும் ஊற்றவே கூடாது. தண்ணியே ஊற்றாதையே நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து தண்ணி தெளிக்கணும். தெளித்து தெளித்து தான் ஆகணும். அதை ஐஸ் க்யூப் போடணும். அப்போ தான் ப்ளஃபியாக வரும். அந்த ப்ளஃபியாக வரும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வடை மாவு மாதிரி அரைச்சிருக்கோமா. ஏன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ போடணும், அங்கே இங்கே பருப்பெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஐஸ் க்யூப் போடுவோம். இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பை தட்டி விட்ருவோம் உள்ளே. இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளஃபியாக எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், தண்ணி தொட்டிட்டு இப்படி ஓட்டுனா ஒட்டாது. இதுதான் பதம். நல்லா மயஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி ஒட்டவே ஒட்டாது. இன்னொன்றும் செய்யலாம். இந்த பாருங்கள், இந்த மாவை எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே மிதக்கும். மிதக்குதுங்களா? இதுதான் வந்து மயஞ்சதுக்கான பதம். நம்ம வலிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவை நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதை கரைச்சி எடுத்து வச்சுருவோம். நாளைக்கு இட்லி ஊற்றும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம இட்லி ஊற்றிருக்கோம். இங்கே பாருங்கள், மாவு எப்படி இருக்குதுன்னு, எவ்வளோ வெள்ளையாக ப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். நல்லா இட்லி எப்படி நல்லா வரப்போகுதுன்னு இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குதுன்னு மாவு தெரியவே தெரியாது. பாருங்கள், இட்லியுமே கூட எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக புசு புசுன்னு வந்திருக்கு. இட்லி ஓட்டலை. இந்த ஸ்டேஜில் நம்ம இட்லி எடுத்துக்கலாம். தண்ணி தெளிச்சுக்குவோம். பாருங்கள் எப்படி இட்லி பன்னு மாதிரி இருக்குது. இட்லி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். போடுறதுக்கே சுடுது பாருங்கள். நல்லா புசு புசுன்னு எப்படி சூப்பராக இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், எடுத்தால் தெரியும். பாருங்கள் எப்படி பொசு பொசுன்னு இருக்குன்னு. நல்லா பாருங்க, பண்ணு மாதிரி இருக்குன்னு அந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.